vaiko வுக்கும் ஸ்டாலினுக்கும் இருந்த அந்த ரேப்போ இதை வந்து ஸ்டாலின் எந்த வகையிலையும் வந்து கெடுத்துக்க விரும்பலன்றதுனால மதிமுகல இருந்து யாரும் வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு மதிமுகல இருந்து கடைசியா ஒரு பெரிய ஃபேஸ் திமுகல சேர்ந்ததுன்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி ஜோயல். அப்போ திமுக மதிமுக கூட்டணி உருவாகல. அதுக்கு பிறகு இந்த கேப்ல வந்து யாருமே வந்து மதிமுகல இருந்து திமுகவுக்கு வரல. வர விரும்பினவங்களையும் வந்து இவங்க வேண்டான்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ முத்துரத்தினத்தை சேர்த்தது மூலமா திமுக வந்து ஒரு மெசேஜ் சொல்ல நினைச்சிருக்கு. இது திமுகவினுடைய ஃபர்ஸ்ட் மெசேஜா? நெட்வொர்க்கிங்ல வந்து ஒன்று சொல்லுவாங்க, ரெக்வஸ்ட் அண்ட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இது வந்து நம்ம ரெஸ்பான்ஸாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கூட்டணி கட்சிகள் தொடர்ச்சியா வந்து திமுகவை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு அதிகமான இடங்கள் வேணும் அப்படின்றத எல்லா கட்சியுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், Congress, vck, மதிமுகன்னு எல்லா கட்சியுமே எங்களுக்கு இடங்கள் அதிகமாக வேணும். மதிமுக சொல்றது கட்சியினுடைய அங்கீகாரத்தை, மாநில கட்சி அங்கீகாரத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் குறைந்தது பன்னிரெண்டு இடங்கள்ல போட்டியிட வேண்டிய சூழல்ல இருக்கும் அப்படின்னு ஈரோடு பொதுக்குழுவுல தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க.
durai vaiko சொல்லியிருந்தாரு.
durai vaiko வும் அந்த விஷயத்த சொல்லிட்டார். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பதில் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்து திமுக வந்து சேர்ந்திருக்கு.